கீழே வந்து தகவல் தரையில வந்து
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسوله سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وتصريف الرياح آيات لقوم يعقلون. صدق الله العظيم. وكان عليه الصلاة والسلام إذا اشتدت الريح قال النبي صلى الله عليه وسلم: اللهم لقحا لا عقيما. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. புகழ் அனைத்தும் அகிலத்தை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கின்ற ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுக்கே உரித்தாகுக. சலாத்தும் சலாமும் நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாருடைய பரிசுத்த குடும்பத்தார்கள், சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபஅ தாபியீன்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், நர்பாக்கியத்திற்குரிய உம்மத்தினர் நம் அனைவர் மீதும் எல்லா காலமும் நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹ்வின் பேரருளால் புனித ஜும்ஆவுடைய தினத்திலே அவனுக்கு விருப்பமான இடத்தில் அல்லாஹ் நம்மை ஒன்று கூட்டுகின்றான். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் பேரருள் இந்த உலகத்தில் ஏராளமான படைப்புகள், அந்த ஏராளமான படைப்புகளில் மனிதனை சிறந்த படைப்பாக அல்லாஹ் படைத்திருக்கிறான். மனிதனை படைத்து அல்லாஹ் அவனுக்கு தாயினுடைய வயிற்றிலிருந்து வருகின்ற நேரம் ஒன்றும் அறியாமல் வருகின்ற மனிதன், அதற்கு பிறகு அல்லாஹ் அவனுக்கு எல்லா விஷயங்களையும் கற்றுக் கொடுக்கிறான். எவ்வளவுதான் அறிவியல் விஞ்ஞானம் இந்த உலகத்தில் கொடிகட்டி பறந்தாலும் சில இடர்கள் வருகின்ற பொழுது சில நேரங்களில் மனிதனுடைய அறிவியல் தோற்று போய் நிற்கும். அல்லாஹ் அவ்வப்போது சில விஷயங்களை இந்த உலகத்திற்கு காட்டிக் கொண்டுதான் இருப்பான். மனிதனை சோதனையில் ஆழ்த்துகின்ற நேரம், மனிதன் சோதனையில் பீடிக்கப்படுகின்ற நேரம், ஒட்டுமொத்த உலகமும் சரி, ஒரு குறிப்பிட்ட நகரமும் சரி, ஒரு மாநிலமும் சரி, ஒரு சோதனையில் பீடிக்கப்படுகின்ற நேரம் மனிதனுடைய அறிவியல் தோற்று போய் நிற்கும். கடந்த காலங்களில் நாம் பார்க்கின்றோம், இன்றைக்கு வரைக்கும் கூட இந்த ஊரடங்கு தளர்வுகள் இன்னமும் நிறைவடையாமல் இருக்கின்ற காலத்திலே நாம் இருக்கின்றோம். காரணம், கொரோனா என்கின்ற நோய் உலகத்தில் அச்சுறுத்தி கொண்டிருக்கின்ற அந்த அச்சுறுத்தலை எல்லாம் நாம் பார்த்து வருகின்றோம். இன்னமும் அதற்கு சரியான மருந்துகள் கண்டுபிடிக்கப்படவில்லை என்கின்ற ஆய்வுகளை எல்லாம் நாம் கேள்விப்படுகின்ற பொழுது, அவலா யரவுன அன்னஹும் யுஃப்தனூன ஃபீ குல்லி ஆமின் மர்ரத்தன் அவ் மர்ரத்தைன். அல்லாஹ் சொல்லுவான் குர்ஆனில், அவலா யரவுன் அன்னஹும் யுஃப்தனூன ஃபீ குல்லி ஆமின், ஒரு வருடத்தில் ஒரு முறையோ அல்லது இரண்டு முறைகளோ சோதனை ஏற்படுகின்ற நேரம், குழப்பங்கள் நிறைந்து நிற்கின்ற காலம், அதனை பற்றி நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டாமா? யோசித்து பார்க்க வேண்டாமா? சும்மலா யதூபூன், அதற்கு பிறகும் கூட நீங்கள் அல்லாஹ்விடம் தௌபா செய்து மீள வேண்டாமா? வலாஹும் யத்தக்கரூன், அதனை பற்றி சிந்தித்தும் கூட பார்க்க வேண்டாமா என்று அல்லாஹு தஆலா குர்ஆன் ஷரீஃபின் வழியாக கேள்வி கேட்கிறார். மனித சமுதாயம் அவ்வப்போது பீடிக்கப்படும், அவ்வப்போது சில இடர்கள் அவர்களுக்கு ஏற்படும். கடந்த நாட்களில், இந்த வாரத்தில் நம்மளுடைய காதுகளில் ஒலித்துக் கொண்டிருந்த அந்த சொல் நமக்கெல்லாம் தெரியும். நிவர் புயல் இந்த நேரம் இந்த நிமிடம் இப்படி கரையை கடக்க இருக்கின்றது, எல்லோரும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்தந்த மாவட்டங்களில் அதீத மழை பெய்யக்கூடும், இந்தந்த மாவட்டங்களில் மிக மிதமான மழை பெய்யக்கூடும், எல்லோரும் எச்சரிக்கையாக இருங்கள் என்கின்ற அந்த எச்சரிக்கை வார்த்தைகள் நம்மளுடைய காதுகளில் ஒலித்துக் கொண்டே இருந்தது. இந்த நேரத்தில் இப்படியெல்லாம் கரையை கடக்க இருக்கின்றது, இத்தனை கிலோமீட்டர் வேகத்தில் காற்று, புயல் காற்று வீச இருக்கிறது, எனவே அனைவரும் எச்சரிக்கையோடு பாதுகாப்பான முறையில் வீட்டிலேயே தங்கியிருங்கள், வீட்டை விட்டு வெளியே வராதீர்கள். ஒரு ஹதீஸ் நினைவுக்கு வரும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு போர்க்களத்திற்கு சென்றிருந்த நேரம், அநேகமாக தபூக்கு களம் என்று நினைக்கிறேன். தபூக்கு களத்தில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாக்களோடு இருந்திருந்த காலம், இரவு நேரத்தில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அறிவிப்பு செய்வார்கள் சஹாபாக்களிடம், இன்று இரவு ஒரு காற்று வீச இருக்கிறது, அது நமக்கானது அல்ல, நமக்கு எதிரிகளுக்கானது. அது அந்த காற்று எதிரிகளை துவம்சம் செய்வதற்காக வேண்டி அனுப்பப்படுகின்றது, எனவே நீங்கள் கூடாரங்களை விட்டு வெளியேறாதீர்கள் என்று சஹாபா பெருமக்களிடம் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிப்பு செய்வார்கள். நாங்கள் யாரும் கூடாரங்களை விட்டு வெளியேறவில்லை. எதேச்சியாக ஒரே ஒரு சஹாபி வெளியே வருகிறார். வெளியே வருகின்ற அடுத்த வினாடி அவர் காற்றில் வீசுகின்ற காற்றில் தூக்கி அடிக்கப்படுகிறார் என்கின்ற வரலாறுகளை நாம் கேள்விப்படுகின்ற பொழுது, காற்று, புயல் காற்று, இன்னமும் சொல்ல போனால் குர்ஆன் ஷரீஃபின் வழியாக காற்றுகளை அல்லாஹ் எப்படியெல்லாம் வகையாக பிரித்து காட்டுகிறான். சில நேரங்களில் அல்லாஹ் காற்றுகளின் மீது சத்தியம் செய்து சொல்லுவான். வல்முர்சலாத்தி உர்ஃபா ஃபல்லாசிஃபாத்தி அஸ்ஃபா வன்னாஷிராத்தி நஷ்ரா, வரிசையாக அனுப்பப்படுகின்ற மேகங்களை பிளந்து காட்டுகின்ற பூமியிலே ஒற்றை வரியாக வரிசை வரிசையாக அனுப்பப்படுகின்ற அந்த வகை வகையான காற்றுகள் மீது சத்தியமாக என்று அல்லாஹ் காற்றுகள் மீது சத்தியம் செய்வான். வத்தாரியாத்தி தர்வா, வத்தாரியாத்தி தர்வா, காற்றுகள் மீது சத்தியம் என்று சொல்லி அல்லாஹ் இப்படி நான்கு வகையான காற்றுகள் மீது சத்தியமிட்டு சொல்லுகிறான். பெருமக்கள் சொல்லுவார்கள், இன்றைக்கு அறிவியல் விஞ்ஞானம் உட்பட நாம் எல்லாம் பேசுகின்ற இந்த காலத்தில் ஒரு நாள், ஒரே ஒரு நாள் காற்று இல்லாமல் அல்லாஹ் நிறுத்தி வைத்தான் என்று சொன்னால் இந்த பூமி காற்றே இல்லாமல், எந்த விதமான காற்றும் இல்லாமல் பூமியில் நிறுத்தி வைக்கப்பட்டோம் என்று சொன்னால் ஒரு உயிரினம் கூட வாழ முடியாது. அல்லாஹ் சொல்லுவான், வமின் ஆயாத்திஹில் ஜவார் ஃபில் பஹ்ரி கல்லஅலா.
மாளிகையை போன்று கப்பல்கள், மாளிகையை போன்று கப்பல்கள் கடலிலே மிதந்து செல்கின்றதை நீங்கள் பார்க்கவில்லையா? அதிலிருந்து நீங்கள் படிப்பினை பெற வேண்டாமா? அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், நாம் காற்றை மட்டும் நிறுத்திவிட்டோம் என்று சொன்னால், கடல்ல போயிட்டு இருக்கிற கப்பல், அந்த கப்பல் கடலில் மிதந்து சென்று கொண்டிருக்கின்றது. பல மாளிகைகளை போன்று இருக்கின்ற பிரம்மாண்டமான கப்பல் கடலை பிளந்து சென்று கொண்டிருக்கிறது. நாம் காற்றை மாத்திரம் நிறுத்திவிட்டோம் என்று சொன்னால், அப்படியே ஸ்தம்பித்து நின்றுவிடும். அங்கிருந்து ஒரு அடி கூட நகர முடியாது. குர்ஆன் பேசுகிறது, யோசித்து பார்ப்பவர்களுக்கு, யோசித்து பார்ப்பவர்களுக்கு இதிலே பெரிய படிப்பினை இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுவான். காற்று வீசுகிறது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் காற்று வீசினால் எம் பெருமானாருடைய முகம் மாறும், முகத்தினுடைய நிறம் மாறும், எம் பெருமானாரின் மீது பயம், எம் பெருமானாருக்கு பயம் அதிகரிக்கும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதஷ்தத்தத்திர் ரீஹ், காற்று மட்டும் கொஞ்சம் பலமாக வீச ஆரம்பித்து விட்டால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி துஆ செய்வார்கள், அல்லாஹும்ம லக்ஹா லா கீமா, யா அல்லாஹ் இந்த காற்றை எங்களுக்கு ரஹமத்தானதாக அருளானதாக ஆக்கி வை, எங்களுக்கு வேதனைக்குரிய துர்பாக்கியமான காற்றாக எங்களுக்கு ஆக்கிவிடாதே என்று சொல்லி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்து கொண்டிருந்தார்கள். இன்றைக்கு கடலிலிருந்து, நகரத்திலிருந்து கடலிலே ஒரு 200 கிலோமீட்டர் 300 கிலோமீட்டருக்கு அப்பால் புயல் மையம் கொண்டிருக்கிறது என்று வானிலை அறிக்கை இங்கே சொல்லிக் கொண்டிருக்கிறது. இங்கே நமக்கெல்லாம் கேலி கூத்தாக, எப்ப காத்து வரும், எப்ப புயல் வரும், வர்றதை பார்க்கலாமே, வருவதை பார்க்கலாமே என்பது போன்ற சில நையாண்டியான வார்த்தைகள் நமக்குள் நம்மளுடைய உதடுகள், நம்மளுடைய நாவுகள் முணுமுணுத்துக் கொண்டிருக்கிறது. நமக்கெல்லாம் தெரியும், ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்பாக, ரெண்டே ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக கஜா புயல் எப்படி துவம்சம் செய்தது என்பதையெல்லாம் இங்கிருந்து நிவாரணம் வழங்க சென்ற, இங்கிருந்து பணிக்காக வேண்டி சென்ற எத்தனையோ பேர் அவைகளை எல்லாம் பார்த்து விட்டு கண்கலங்கி வந்திருப்பார்கள்.
எவ்வளவு பெரிய மாற்றங்கள்! ஒரு காற்று ஏற்படுத்திய மாற்றம். ஒரே ஒரு காற்று அல்லாஹ் ஒரு மணி நேரம் அனுப்பி வைத்தான். ஒரே ஒரு மணி நேரம், 1.5 மணி நேரம் காற்று பலமாக வீசியது. எவ்வளவு பெரிய கோபுரங்கள், டவர்கள் எல்லாம் இருந்தாலும் எல்லாம் தூக்கி வீசப்பட்டது. மரங்கள் எல்லாம் வேர்கள் அறுக்கப்பட்டு விழுந்து கிடந்தது. எத்தனையோ உயிரினங்கள் பாதிக்கப்பட்டன என்பதையெல்லாம் நாம் பார்த்து வருகின்ற இந்த வேளையில் ஒரு முஸ்லிமுடைய கவனம் எங்கே தெரியுமா செல்ல வேண்டும்? ஏதோ ஒரு காஃபிர் பார்ப்பது போன்று நாம் இயற்கை பேரிடர் என்று இவைகளை பார்க்க கூடாது. ஒரு முஸ்லிமுடைய கவனம் திசை திரும்ப வேண்டும். அல்லாஹ் இந்த காற்றின் வழியாக என்ன சொல்ல வருகிறான் இந்த உலகத்திற்கு? இந்த காற்றின் வழியாக என்ன சொல்ல வருகிறான் இந்த உலகத்திற்கு? அல்லாஹ் இந்த காற்றையே அனுப்பி சில சமுதாயத்தை அழிக்கவும் செய்திருக்கிறான். நபிகள் நாயகம், எனவேதான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காற்று கொஞ்சம் கடுமையானாலும் பயந்தார்கள். எம் பெருமானார் வாழுகின்ற நேரத்தில், எம் பெருமானார் உயிரோடு இருக்கின்ற காலத்தில் அல்லாஹ் வேதனையை அனுப்ப மாட்டேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறார். நாயகமே, நீங்கள் உயிரோடு இருக்கின்ற காலத்தில், நீங்கள் இருக்கின்ற பொழுது அல்லாஹ் வேதனையை அனுப்ப மாட்டான். அப்படி இருந்த பொழுதிலும் கூட காற்று கொஞ்சம் கடுமையானால் எம் பெருமானார் பயப்படுவார்கள். இந்த காற்று வேதனையாக மாறிவிடுமோ? அல்லாஹ்விடம் துஆ செய்வார்கள். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக கைரஹா வ கைர மா ஃபீஹா வ கைர மா ஜஅலத்ஹா அலை. யா அல்லாஹ், இதிலே கைரை மட்டும் எங்களுக்கு கொடு, இந்த காற்றின் வழியாக நல்லதை மட்டும் எங்களுக்கு கொடு. வஅஊது பிக மின் ஷர்ரிஹா வ ஷர்ரி மா ஃபீஹா வ ஷர்ரி மா ஜஅலத்ஹா அலை. இதில் இருக்கின்ற எல்லா விதமான கெடுதிகளிலிருந்தும் எங்களை பாதுகாத்து வை என்று சொல்லி அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு துஆவும் கற்றுத் தந்திருக்கிறார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காற்றடித்தால் பயந்ததற்குரிய காரணமும் கூட இதுதான். ஒரு சில சமுதாயத்தை அல்லாஹ் காற்றின் வழியாகவே அழித்திருக்கிறார். குர்ஆன் பேசும், வஃபி ஆதின் இது அர்சல்னா அலைஹிமுர் ரீஹல் அகீம். கடுமையான ஒரு காற்றை அல்லாஹ் அனுப்பி ஆது கூட்டத்தை அல்லாஹ் அழித்தான். ஆது கூட்டம் பிரம்மாண்டமான ஒரு சமுதாயம், ஆது சமுதாயம். அல்லாஹ் ஆது சமுதாயத்தை பற்றி சொல்லுகின்ற பொழுது பயங்கரமான படைப்பு என்று அல்லாஹ் பேசுவான். அந்த சமுதாயத்தை அல்லாஹ் காற்றின் வழியாக அழிக்கிறான். எப்படிப்பட்ட காற்று தெரியுமா அவர்களுக்கு வீசியது?
அல்லாஹ் அந்த காற்றடித்த வரலாறை சொல்லுகின்ற பொழுது 7 இரவுகள் 8 பகல் தொடர்ந்து காற்று வீசியதாக குர்ஆன் பேசும். சஹரஹா அலைஹிம் சபஅ லயாலின் வ சமானியத ஐயாமின் ஹுசூமன் தரவுனஹா கஅன்னஹும் அஅஜாசு நக்லின் ஹாவியா. கிட்டத்தட்ட தொடர்ந்து 7 இரவுகள் 8 பகல்கள் தொடர்படியான காற்று வீசியது. அவர்களுக்கு கடுமையான காற்றை அல்லாஹ் அனுப்பினான். எப்படி தெரியுமா? ஈச்ச மரங்கள், பேரித்த மரங்கள் வேறிருந்து கிடந்தால் எப்படி கிடப்பார்களோ அதுபோன்று அந்த சமுதாயம் கிடந்தார்கள். இந்த காற்றின் வழியாக அல்லாஹ் ஒரு சமுதாயத்தை அளிக்கிறான். குர்ஆனில் 2-3 இடங்களில், பல இடங்களில் இந்த ஆது சமுதாயத்தை அழித்த வரலாறை அல்லாஹ் பேசுவான். கத்தபத் ஆதுன் ஃபகைஃப கான அஸாபி வ நுதுர். அவர்களுக்கு எப்படி என்னுடைய வேதனை வந்தது. இன்னா அர்சல்னா அலைஹிம் ரீஹன் சர்சரன் ஃபீ யௌமின் நஹ்ஸின் முஸ்தமிர் கஅன்னஹும் அஅஜாசு நக்லின் முன்கை. அவர்கள் வேறிருந்து கிடக்கின்ற அந்த பேரித்தம் மரங்களை போன்று அவர்கள் கிடந்தார்கள் என்று குர்ஆன் பேசுகிறது. எனவே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லேசான காற்று என்றாலே அவர்களுடைய முகம் மாறிவிடும். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூட கேட்பார்கள், காற்றுக்கா உங்கள் முகம் மாறுகிறது, காற்றுக்கா உங்கள் முகம் மாறுகிறது, எங்கே இந்த காற்றின் வழியாக என்னுடைய உம்மத்திற்கு ஏதாவது ஒரு வேதனை இறங்கி விடுமோ என்று நான் அஞ்சுகிறேன் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் சொல்லுவார்கள். இன்றைக்கு காற்று அது வருடத்திற்கு ஒரு முறையோ இருமுறையோ அல்லது இன்னமும் செய்திகள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், இன்னமும் புயல் மையம் கொண்டிருக்கிறது, 29ஆம் தேதி ஒரு புயல் வர இருக்கிறது, அதை தொடர்ந்து இன்னொரு ஒரு புயல் வர இருக்கிறது என்று சொல்லி வானிலை அறிக்கை அச்சுறுத்தி கொண்டிருந்தாலும் நாம் நமக்கு கிடைக்கின்ற படிப்பினை அல்லாஹ்விடம் நாம் மீள வேண்டும், அல்லாஹ்விடம் நாம் தௌபா செய்தாக வேண்டும். நம்மளுடைய பாவங்களினால் அல்லாஹு தாலா இந்த உலகத்திற்கு வேதனையை இறக்குகிறானோ என்கின்ற எண்ணம் ஒவ்வொரு முஸ்லிமனுடைய உள்ளத்திலும் வந்து அதன் வழியாக அவன் தௌபாவின் பக்கம் மீள வேண்டும். அல்லாஹு தாலா குர்ஆனில் நல்ல காற்றுகளை பற்றியும் பேசுவான். வலி சுலைமான் ரீஹ, அல்லாஹு தாலா சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு காற்றை வசப்படுத்தி கொடுத்திருந்தார், காற்றை வசப்படுத்தி கொடுத்திருந்தார். இன்றைக்கு இத்தனை கிலோமீட்டர் வேகத்தில் காற்று பலமாக வீசுகிறது என்று இன்றைக்கு இருக்கின்ற அந்த அறிவியல் விஞ்ஞானம் காற்றினுடைய அந்த வீசுகின்ற அந்த கணக்கை அவர்கள் துல்லியமாக கணக்கெடுக்கிறார்கள். அல்லாஹ் பேசுவான், குதுபுஹா ஷஹ்ருன் வ ரவாஹுஹா ஷஹர். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காற்று எப்படி தெரியுமா? அவர்கள் இங்கிருந்து காலை நேர பயணம், காலை நேர பயணம் என்பது ஒரு மனிதன் ஒரு மாத தொலை தூரம் நடந்தால் எவ்வளவு தூரம் போயிட்டு வருவானோ, ஒரு மாத தொலை தூரம் என்பது சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலை நேர பயணம். அதே ஒரு மாத தொலை தூரம் அவர்களுடைய மாலை நேர பயணம். அந்த அளவிற்கு காற்று அவர்களுக்கு அல்லாஹ் ரஹ்மத்தாக வசப்படுத்தி கொடுத்திருந்தார். அதே வேகமான காற்று சில சமுதாயத்திற்கு அல்லாஹ் சோதனையாகவும் அனுப்ப இருக்கிறான். இதன் வழியாக நமக்கு கிடைக்கின்ற படிப்பினை, இந்த கொரோனாவின் காலத்திலிருந்து மீண்டு வந்திருக்கின்ற நாம் அல்லாஹ்வுடைய சோதனை, அவலா யரவுன அன்னஹும் ஃபீ குல்லி ஆமின் மர்ரத்தன் அவ் மர்ரத்தைனி சும்ம லா யதூபூன வலா ஹும் யத்தக்கரூன், அவர்கள் தௌபா செய்து மீள வேண்டாமா என்று சொல்லி அல்லாஹ் கேட்கிறான் அல்லவா? சோதனைகள் ஏற்படுகின்ற நேரம் பொறுமையை கையாண்டு அவர்கள் தௌபா செய்து மீளுகின்ற பொழுது அல்லாஹு தாலா எல்லையற்ற ஆனந்தம் அடைகிறான். மாறாக இதனை எதிர்பார்த்து இருப்பதோ, எப்ப வரும் எப்ப கடக்கும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி அதனை பற்றி நாம் கேலியாகவோ அதனை ஒரு நையாண்டியாகவோ இன்றைக்கு மீம்ஸ் என்கின்ற பெயரிலே அதனை எவ்வளவு கேலி சித்திரங்கள் வரைந்து கொண்டு ஒரு புயலை அல்லாஹ்விடமிருந்து வருகின்ற அந்த புயலை எவ்வளவு கேலி சித்திரங்களாக அவர்கள் புகைப்படம் எடுத்து அனுப்பி கொண்டிருக்கிறார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, மழையும் காற்றும் புயலும் என்பது அல்லாஹ்வுடைய வேதனையாக கூட இருக்கலாம். கியாமத் நாளுடைய அடையாளங்களில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற பல்வேறு அடையாளங்களில் ஒரு அடையாளம், அதிகமாக மழை பெய்யும். அதிகமாக மழை பெய்யும். அந்த மழையினால் பிரயோஜனமே இருக்காது, அந்த மழையினால் பயனளிக்காது. விவசாயம் செழிக்கும் என்கின்ற பெயரிலே மழை பெய்யலாம், மக்களுக்கு நீரோட்டம் வேண்டும் என்கின்ற பெயரிலே மக்களுக்கு பிரயோஜனமான மழை என்று ஒன்று இருக்கிறது. அந்த பிரயோஜனம் அந்த மழையிலே இருக்கிறது. இன்றைக்கு வருகின்ற மழைகளை எல்லாம் நாம் பார்க்கிறோம். கடலிலும் கடலோரங்களிலும் பெய்கின்ற அந்த மழைகளினால் எந்த விதமான பிரயோஜனங்களும் இல்லாமல் அதன் வழியாக எங்கே ஆபத்து வந்து விடுமோ, எங்கே இதன் வழியாக ஆபத்து வந்து விடுமோ என்கின்ற அச்சம் மாத்திரம் நம்மளுடைய உள்ளத்திலே இருந்து கொண்டிருக்கிறது. இந்த அச்சத்தை போக்குவதற்கு நாம் அல்லாஹ்விடம் மீளுவதை தவிர வேறு எந்த ஒரு வழியும் இல்லை என்பதை ஒரு முஸ்லிம் உணர்ந்தாக வேண்டும். எனவேதான் கண்ணியத்திற்குரிய சஹாபா பெருமக்கள் உட்பட சில காலங்களில் பஞ்சம் ஏற்படுகின்ற பொழுதும், சில காலங்களில் இது போன்ற இடர்கள் ஏற்படுகின்ற பொழுதும் அல்லாஹ்விடம் முன்னோக்கினார்கள் என்று வரலாறு பேசுகிறது.
கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைக்கு இந்த கணமும் கூட நாம் அல்லாஹ்வினுடைய சிந்தனை இல்லாமல் எல்லா நேரமும் நம்மளுடைய காலங்கள், நம்மளுடைய பொழுதுகள் எவ்வாறு கழிந்ததோ அதே ரீதியிலே நம்மளுடைய பொழுதுகள் போய்கொண்டே இருந்தது என்று சொன்னால், அல்லாஹு தாலா இந்த காற்றை வேறு ரீதியாகவும் மாற்றி அமைப்பதற்கு அவனுக்கு சக்தி பெற்றவன் அவன். எனவே அல்லாஹ்விடம் நாம் அதிகம் அதிகமாக வானம் பூமியினுடைய ஆபத்துகளிலிருந்து பாதுகாப்பை அல்லாஹ்விடம் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹு தாலா நம்மையும் நம்மளுடைய சந்ததிகளையும் வானம் பூமியினுடைய ஆபத்துகளிலிருந்து பாதுகாத்து அருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது போன்ற இடர்கள் அல்லாஹு தாலா நமக்கு சொல்லக்கூடிய படிப்பினை இனஃபீ தாலிக லஆயாத்தின் வ தஸ்ரீஃபிர் ரியாஹி ஆயாத்துல் லிகௌமி யஅகிலூன். அல்லாஹ் காற்றை அனுப்புகிறான் என்று சொன்னால் அதிலே அறிவுடையவர்களுக்கு படிப்பினை இருக்கிறது. படிப்பினை பெறாமல் இருக்கின்ற சமுதாயம் மடையர்கள் என்று குர்ஆன் பேசுகிறது. அறிவுடையவர்களுக்கு படிப்பினை இதன் மூலம் நாம் உணர்ந்து இந்த காற்றின் வழியாக அல்லாஹ் இந்த சமுதாயத்திற்கு சொல்ல வரக்கூடிய செய்தி இதுதான் என்பதை உணர்ந்து ஒருவன் மீட்சி பெற்று வருகிறான் என்று சொன்னால் அவன் அறிவாளி என்று குர்ஆன் பேசுகிறது. இல்லையேல் அவன் இன்னமும் அந்த காற்றை கேலி சித்திரம் செய்து கொண்டு அடுத்தடுத்து வரக்கூடிய புயலையும் எதிர்பார்த்து அடுத்தடுத்து வரக்கூடிய அந்த காற்றுகளுக்கும் கேலி சித்திரம் வரைந்து கொண்டு இன்னமும் அதை பற்றியே கேலியாக பேசிக் கொண்டிருந்தோம் என்று சொன்னால் நம்மை தவிர மடையர்கள் வேறு யாரும் இல்லை என்றுதான் குர்ஆனின் வழியாக நாம் உணர வேண்டும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வினுடைய படைப்புகளில் சிறந்த படைப்பு அல்லாஹ் மனித சமுதாயத்தை கொடுத்திருக்கிறான். இந்த மனித சமுதாயத்திற்கு எதற்கும் கொடுக்காத சக்தியையும் அல்லாஹ் வழங்கியிருக்கிறான். அதனை வைத்து நாம் உணர்ந்து அல்லாஹ்விடம் நெருக்கத்தை பெறுவதற்குண்டான வழிகளை நாம் தேடி நாம் அதன் பக்கம் முன்னோக்குவதற்கு நாம் தயாராக ஆக வேண்டும். அல்லாஹ் அப்படி ஒரு நசீபை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுன்னத் தொழுவாதவர்கள் தொழுது கொள்ளுங்கள். அல்லாஹ் ரஹ்மத் செய்வான்.